நீதிமொழிகள் இருபத்தி எட்டு இருபது சொல்லுகிறது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான், ஐஸ்வர்யவான் ஆகிறதற்கு தீவி இருக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்பான். கவனிக்கிறீங்களா? உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான், ஐஸ்வர்யவான் ஆகிறதற்கு தீவிரிக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்பான் என்று எழுதியிருக்கிறது. ஆமென். அப்ப நம்ம இந்த வசனத்தின் மூலமாக என்ன அறிந்து கொள்ளுகிறோம்னா, நான் ஐஸ்வர்யவான் ஆகிறது என்னுடைய நோக்கம் அல்ல. ஐஸ்வர்யன் ஆவது என்னது என்னுடைய என்னது இல்லை, நோக்கம் இல்லை. அப்படின்னா ஐஸ்வர்யன் ஆவதற்கு பின்னாடி நான் போக மாட்டேன். நான் ஏதோ ஒரு காரியத்தை செஞ்சேன், ஐஸ்வர்யம் எனக்கு தன்னால வரப்போகுது. அது என்னன்னா, அது அங்க சொல்லப்பட்டிருக்கிறது உண்மையுள்ள மனுஷன். ஆமீன் சொல்லுங்க. அதான் எங்கன்னு சொல்லப்பட்டிருக்கிறது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். ஆமீன். அப்ப நான் ஐஸ்வர்யன் ஆவதற்கு தீவிரிக்கணுமா, உண்மையுள்ள மனுஷனா இருக்கிறதுக்கு தீவிரிக்கணுமா? சொல்லுங்க. உண்மையுள்ள மனுஷனா இருக்கிறதுக்கு நான் தீவிரிச்சா ஐஸ்வர்யம் தன்னால வரப்போகுதுன்னு சொல்றார். பரிபூர்ண ஆசீர்வாதம் வரப்போகுது. அதுல ஒண்ணுதான் ஐஸ்வர்யம். ஆமீன். நல்லா கவனிக்கிறீங்களா? உண்மையுள்ள மனுஷன்னா உங்களுக்கு புரியுதா? அதை குறித்து நீங்க ரொம்ப சிந்தனைலாம் பண்ண வேண்டாம். பவுல் எழுதுகிறாரு, என்னை பலப்படுத்துகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை உண்மை உள்ளவன்று எண்ணினபடியால் இந்த ஊழியத்துக்கு என்னை ஏற்படுத்தினாருங்கிறார். பவுல் என்ன சொல்றாரு? நீங்க ஒன்று தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரத்தில் வாசிச்சுட்டு வந்தீங்கன்னா, சிலர் நியாயப்பிரமாணத்தை போதிக்கிறாங்க, சிலர் வேண்டாததை போதிக்கிறாங்க. நான் எதை போதிக்க அழைக்கப்பட்டிருக்கிறேன்? இயேசுவையும் அவருடைய சுவிசேஷத்தையும் அவருடைய கிருபையின் சுவிசேஷத்தையும் போதிக்க நான் என்ன செய்யப்பட்டிருக்கிறேன்? அழைக்கப்பட்டிருக்கிறேன். இந்த போதனையை நான் கடைசி வரைக்கும் செய்வேன். ஆமீன் சொல்லுங்க. நான் நியாயப்பிரமாண போதனைக்கு நான் என்ன செய்ய மாட்டேன்? திரும்ப திரும்பி போக மாட்டேன். அதுல நான் உண்மையுள்ளவனாக இருப்பேன். ஆமீன் என்று எண்ணி கர்த்தர் எனக்கு இந்த ஊழியத்தை கொடுத்தார் அப்படிங்கிறார். அப்போ அவருக்கு போதனையில் அவர் உண்மையுள்ளவராக இருந்தார். ஆமீன். கவனிங்க. அப்போ கர்த்தர் அவங்க அவங்களுக்கு கொடுத்திருக்கிற பொறுப்புகளிலே, அவங்க அவங்களுக்கு கொடுத்திருக்கிற தாலந்துகளிலே அவங்க உண்மையுள்ளவர்களாக இருக்கணும். ஆமீன் சொல்லுங்க. அப்படி உண்மையுள்ளவர்களாக இருக்கிறவர்கள் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவார்கள். அப்ப என்னுடைய நோக்கம் எங்க இருக்கணும்னா, ஐஸ்வர்யன் ஆகுவதற்கு நான் தீவிரிக்கிறவனாக இல்லாம உண்மையுள்ளவனா இருக்கிறதுக்கு நான் தீவிரிக்கும் போது ஐஸ்வர்யம் தன்னால வரப்போகுது. ஐஸ்வர்யம் எனக்குரியது. எல்லாரும் சொல்லுங்க, ஐஸ்வர்யம் பணம் செழிப்பெல்லாம் எனக்குரியது. ஆமேன்னு சொல்லுங்க. எது எதெல்லாம் உண்மையா இருக்கணுமோ இருக்கனா என்ன செய்யணும்? என்னை அர்ப்பணிக்கணும். பத்து தாளந்தை கொடுத்தவன் அதுல உண்மையா இருந்தான். ஐந்து தாளந்தை பெற்றவன் அதுல உண்மையா இருந்தான். ஒரு தாளந்தை பெற்றவன் அதை ஒளித்து வைத்தான். கவனிக்கிறீங்களா? அப்போ அதிலெல்லாம் நாம என்ன செய்ய வேண்டும்? உண்மையுள்ளவர்களாக நாம இருக்க வேண்டும். ஆமேன்னு சொல்லுங்க. உண்மையுள்ள மனுஷன் என்ன செய்வான்? பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். ஆமேன். ஸோ நல்லா கவனிங்க. ஐஸ்வர்யம் ஆவதற்கு நான் தீவிரிவதற்கு தீவிரிப்பதற்கு பதிலாக நான் உண்மையுள்ள மனுஷனா எப்படி இருக்கணும் என்பதற்கு நான் என்னை ஒப்பு கொடுத்து அந்த வழியை தேர்ந்தெடுக்கும் போது, அந்த பிரயாணத்தில் போகும்போது, ஆமீன், எனக்கு வருகிற ஐஸ்வர்யம் என் வழியை தாறுமாறாக்க முடியாது. அந்த ஐஸ்வர்யம் என்னை வழி தப்பி போக பண்ண முடியாது. உங்களுக்கு புரியுதா? எத்தனைக்கு எத்தனை பேருக்கு புரியுதுன்னா, உண்மையுள்ளவனா இருந்து உண்மையுள்ளவனா இருப்பதற்கு என் கவனத்தை செலுத்தி அங்கே போகும்போது ஐஸ்வர்யம் என்னை தேடி வருகிறது, கனம் என்னை தேடி வருகிறது, உயர்வு என்னை தேடி வருகிறது. அந்த உயர்வும் அந்த ஐஸ்வர்யமும் அந்த கனமும் அதை நான் என்ன செய்ய போறது இல்லை, அதை ஒரு பெருசா நான் என்ன செய்ய போறதில்லை, நினைக்கிறது இல்லை. ஆகவே அது என்ன என்ன செய்ய போறது இல்லை, வழி தப்ப போக செய்ய போகிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. ஆமேன்னு சொல்லுங்க. அதை விட்டுட்டு நான் உண்மையுள்ளவனா இருப்பதற்கு தீவிரிக்காம ஐஸ்வர்யத்துக்கு பின்னாடி போய் அப்படியும் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க முடியும். ஐஸ்வர்யத்தை சம்பாதிச்சேன்னு சொன்னா என்கிட்ட என்ன இருக்காது? உண்மை இருக்காது. என்கிட்ட என்ன இருக்காது? உண்மை இருக்காது. அப்போ என் வழிகளில் வாடி போக என்ன இருக்கிறது? அந்த ஐஸ்வர்யவான் அவனுடைய வழிகளில் வாடி போக என்ன இருக்கிறது? வாய்ப்பு இருக்கிறது. வழி தப்பி போக வாய்ப்பு இருக்கிறது. அந்த ஐஸ்வர்யவானுக்கு தான் சோதனை வருகிறது. அந்த ஐஸ்வர்யான பத்தி தான் பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும் போது எழுதுகிறாரு, பண ஆசை எல்லா தீமைக்கு வேறா இருக்கிறது அப்படின்னு எழுதுகிறாரு. அந்த ஐஸ்வர்யத்தை பத்தி தான் சோதனை வரும்னு யாக்கோபு எழுதுகிறாரு. கவனிக்கிறீங்களா? ஒருவன் உண்மையுள்ளவனா இருந்து வாங்குகிற ஐஸ்வர்யத்தினால சோதனை வராது, மாறாக அவனுக்கு மகிமை வரும். அவன் கர்த்தருக்கு மகிமையை செலுத்துவான். ஆமேன்னு சொல்லுங்க.